Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 27/11/2025 Karunya plus 599 Draw guessing எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம 26ஆம் தேதி இன்றைக்கி நம்ம எப்படி guessing கொடுத்துருந்தோம், ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ட்ரையல் பார்த்தீங்கன்னா first trial 613 083, second trial 400 162. Trial வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ட்ரையல் 613 083, செகண்ட் ட்ரையல் 400 162. அந்த 162க்கு நம்ம ஸ்ட்ராங்காக எடுத்த நம்பர் 1 நம்பர் ட்ரையல்லே போயிடுச்சு. ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 740 744 740 744 அடிச்சிருந்தாங்க. நம்ம கொடுத்த நம்பர் 7ஆம் நம்பர் மட்டும்தான், ஏ போர்டில் 7ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருக்கோம். 5 2 நம்ம மிஸ் பண்ணிட்டோம். டபுள்ஸ் வந்துருச்சு. டபுள்ஸ் வரலனா கூட ஒரு வின்னிங் இருக்க வாய்ப்பு இருந்திருக்கும். 44 வந்ததெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம். சப்போர்ட்டில் 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்திருந்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள்ஸ் வந்ததெல்லாம் மிஸ் பண்ணிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி guessing வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதுமே ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு guessing எடுத்து கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற நம்பர் உங்கள் கெஸிங்ஸோட மேட்சானா மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. 27/11/2025 காருண்யா ப்ளஸ் 599 Draw. 4D number பாருங்கள். 4D number 9 வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் 8 இருந்தாலும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏபிசிஏசியில் ஃபுல்லாக போர்டுக்கே நமக்கு 980 மட்டும்தான் எடுத்திருக்கோம். All board A board 98, B board 980, C போர்டில் 980, all board 98 எடுத்திருக்கோம். all board 98 9 வந்து 3 போர்டில் எடுத்திருக்கேன். இந்த 8ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபியில் எடுத்திருக்கோம். ஸோ உங்கள் கெஸிங்ஸில் சி போர்டில் வந்து எடுத்துக்கோங்க. ரிப்பீட்டட் நம்பர் போர்டில் ஆல் போர்டில் 98 எடுத்திருக்கோம். பாக்ஸு பார்த்தீங்கன்னா 980 896 பாக்ஸு 980 896 ரெண்டு பாக்ஸ் எடுத்திருக்கோம். எந்த பாக்ஸ் உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ உங்கள் நம்பரோட அதை மட்டும் எடுத்துக்கோங்க. 98 89 90 09 80 08 96 86 60 ஒரு 9 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். 98 89 90 09 80 08 96 86 60. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சப்போர்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எடுக்கிறவங்க 820 690 684 209 962 820 690 684 209 962 ஒரு 5 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். 4D number 9 980 8 sorry 9 890 9 962 9 869 ஒரு 4 நம்பர் பேர் பண்ணியிருக்கோம். உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் கெஸிங்ஸில் இந்த மேட்ச் ஆனால் மட்டும் இந்த நம்பர் பேர் பண்ணிக்கோங்க. புக்கிங் பண்ணுறவங்க புக்கிங் நம்பர் மேலே கொடுத்துருப்போம். ஸோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, all the best friends. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Okay friends, okay, thank you.